Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 62. நீங்க 50-50 பாஸ் என்றான் தினேஷ். நல்ல போதையிலிருந்த விஜய், 50-50யா? நான் தானே குடிச்சிருக்கேன், நீ என்னடா லூசு மாதிரி வளரிட்டு இருக்க? 50-50னா பிஸ்கெட் தானே, என்னை பார்த்தா உனக்கு பிஸ்கெட் மாதிரி இருக்கா? போடுவா உன்னை என்றான் கோபத்துடன். ஐயோ பாஸ், டென்ஷன் ஆகாதீங்க, நான் அந்த 50-50 சொல்லல. நீங்க பாதி ஹீரோ பாதி வில்லன், உங்களை ஜட்ஜ் பண்ண முடியாது பாஸ். நீங்க எப்போ எப்படி இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அப்புறம் நான் எப்படி சொல்ல முடியும்? நீங்களே சொல்லுங்க என்ற தினேஷ் அவசரமான குரலில் கேட்க, அது சரி, எனக்கு தெரியலன்னு நான் உன்கிட்ட கேட்டா உனக்கே உன்னை பத்தி தெரியாதப்போ எனக்கு எப்படிடா தெரியும் லூசு பயலேன்னு கேக்குறியா நீ என்று உடனே கேட்டான் விஜய். ஐயோ, இவர் நம்ம என்ன சொன்னாலும் அதுலயே ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிச்சு சண்டைக்கே வராரே. ஓ காட் பிளீஸ், ஏதாவது பண்ணி இவர்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க என்று நினைத்த தினேஷ், பாஸ் பிளீஸ் பாஸ், எனக்கு செம்ம தூக்கம் வருது, உங்களோட கேரக்டர் பத்தி எல்லாம் நம்ம நாளைக்கு ரிசர்ச் பண்ணலாமா? ஆல்ரெடி சரியா தூங்காம இருந்ததுனால ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் என் மண்டையில ஒரு முடி கூட இருக்காது பாஸ். நீங்களாவது ஒண்ணுக்கு 2 தடவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, பட் நான் இன்னும் ஒரு தடவை கூட கல்யாணம் பண்ணல. இருக்கிற கேர்ள் ஃப்ரெண்டும் விட்டுட்டு ஓடிட போறா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்னை விட்டுருங்க பாஸ் பிளீஸ் என்று அவனிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தான். கடவுளிடம் அவன் வேண்டியது உண்மையாகவே கடவுளுக்கு கேட்டதோ இல்லையோ, விஜயின் குட்டி பிசாசு அனாமிகாவிற்கு நன்றாக கேட்டிருந்தது. அவனை தேடிக்கொண்டு அனாமிகா அங்கே வந்து சேர்ந்தாள். அவள் யாரிடமோ இன்னும் தூங்காமல் நடு இரவில் போன் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து டென்ஷனான அனாமிகா, இன்னும் ரூம்க்கு வந்து தூங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பேபி? நீ ஒரு ஸ்டார், உனக்கு அது ஞாபகம் இருக்கா இல்லையா? இப்படி சரியா சாப்பிடாம தூங்காம குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்கிட்டா உன்னோட ஹார்ட்டான பிசிக்கை எப்படி உன்னால மெயின்டைன் பண்ண முடியும்? யார்கிட்ட பேசிட்டு இருக்க நீ? முதல்ல அந்த காலை கட் பண்ணு என்று விஜயிடம் சொல்லிவிட்டு கையோடு அவன் மொபைல் போனை பிடுங்கி தினேஷின் நம்பரை பார்த்துவிட்டு காலை கட் செய்தாள். போனில் அனாமிகா பேசியதை கேட்ட தினேஷ், என்ன கடவுள் வந்து காப்பாத்துவாருன்னு பார்த்தா கடைசியில சைத்தான் வந்து காப்பாத்துது என்று நினைத்து தனக்குள் சிரித்து கொண்டு மீண்டும் இழுத்து போர்த்தி படுத்து கொண்டான் தினேஷ். விஜயின் அருகில் சென்ற அனாமிகா அவன் கையை பிடித்தவாறு, இப்போ டைம் என்னன்னு தெரியுமா? நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றவங்கள தவிர மத்தவங்க எல்லாரும் இந்நேரம் தூங்கி போயிருப்பாங்க. மிட் நைட்ல கோஸ்ட் சுத்துற டைம்ல குடிச்சுக்கிட்டு உன் அசிஸ்டன்ட்டுக்கு கால் பண்ணி புலம்பிட்டு இருக்க. இப்படி ஒரு பியூட்டிஃபுல் ஒய்ஃப் உன் பக்கத்துல இருக்கும்போது இப்படியெல்லாம் நைட் டைம வேஸ்ட் பண்ணலாமா பேபி என்று குலைவான குரலில் கேட்க அவள் கையை உதறிவிட்ட விஜய், இது பேய் வர நேரம்னு ஒரு பேயே சொல்றத இப்பதான் பாக்குறேன். சீப்ப அந்த பக்கம், உன் மூஞ்சிய பார்க்க பிடிக்காம தானே இங்க வந்து தனியா குடிச்சிட்டு இருக்க. இங்கே வந்து எதுக்குடி என்ன டிஸ்டர்ப் பண்ற என்று கோபமாக போதை ஏறிய குரலில் கேட்டான். நீ இப்படி என்ன கேவலமா பேசி ஹர்ட் பண்ணும்போது எல்லாம் உன் மேல வர கோபத்துக்கு அப்படியே உன் கழுத்தை நெரிச்சு கொன்னுடலாம் போலதான் இருக்கு விஜய். பட் அப்பையும் இந்த அழகான முகம்தான் என்ன மறுபடியும் மறுபடியும் உன்னை லைக் பண்ண வைக்குது. உனக்கு மட்டும் இந்த மாதிரி பிளஸ் பாயிண்ட் எல்லாம் இல்லாம இருந்திருந்தா நான் மட்டும் இல்ல வேற யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க என்று நினைத்த அனாமிகா தனது கோபத்தை உள்ளுக்குள் வைத்து வழக்கம் போல மறைத்துவிட்டு அவனை சிரித்த முகமாக பார்த்தபடி, என்ன பேபி நீ என்கிட்ட இப்படியெல்லாம் பேசலாமா சொல்லு? உனக்கு என் மேல நிறைய கோபம் இருக்கு, I agree. உனக்கு என் மேல கோபப்படுற உரிமையும் இருக்கு. பட் அதுக்காக எப்பவும் கோபப்பட்டுக்கிட்டே இருப்பியா என்ன? போதும்யா, எனக்கு உன் கூட சண்டை போட்டு டயர்ட் ஆகிடுச்சு. இன்னைக்கு நம்ம லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான டே. மறுபடியும் நம்ம இன்னைக்கு ஒன்னா இருக்கோம். இத நம்ம செலிப்ரேட் பண்ணுமே தவிர இன்னைக்கு கூட இப்படி சண்டை போட்டு டைம் வேஸ்ட் பண்ண கூடாது. எத்தனை தடவை நீ என்ன போக சொல்லி துரத்தி விட்டாலும் நான் மறுபடியும் முன்னாடிதான் வந்து நிப்பேன் விஜய். எனக்கு அந்த அளவுக்கு உன்னை பிடிக்கும். I really love you so much. இன்னைக்கு நீயே பார்த்தல, உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருந்த வனிதா ஆன்ட்டிக்கு நம்ம டிவோர்ஸ் நடக்கலன்னு தெரிஞ்ச உடனே எல்லாமே சரியாகிடுச்சு. அட்லீஸ்ட் அவங்களுக்காகவாவது நீ என் கூட சேர்ந்து வாழ்றத பத்தி யோசிக்கலாம்ல. என்னால நீ இல்லாம வாழவே முடியாது பேபி, try to understand me என்று சொல்லிவிட்டு அவனை அணைத்து கொண்டு வராத கண்ணீரை வரவழைத்து அழுது நடித்தாள். அவள் வனிதாவை பற்றி பேசிய பிறகு விஜயால் அனாமிகாவை ஒதுக்க முடியவில்லை. தான் இவளை கண்டு கொள்ளவில்லை என்று இவள் நேராக சென்று வனிதாவிடம் சொல்லி மீண்டும் அவருக்கு ஏதாவது ஆகிவிட்டால் என்ன செய்வது என்று நினைத்து அவளை ஒதுக்க தயங்கிய விஜய் நாளை ஆபீஸ் செல்ல வேண்டும் என்று தினேஷ் சொன்னதையும் மனதில் வைத்து அமைதியாக அவளுடன் சென்று தனது ரூமில் படுத்தான். அனாமிகாவும் விக்ரமாதித்தன் உடனிருக்கும் வேதாளத்தை போல அவனை ஒட்டி கொண்டு அவனுடனே படுத்துக்கொள்ள இந்த பீடையை இப்போதைக்கு துரத்த முடியாது என்பதால் சகித்து கொண்டு சிறிது காலம் வாழ்ந்து தொலைவோம் என்று நினைத்த விஜய் இருந்த போதையில் அப்படியே தன் கண்களை மூடி உறங்கத் தொடங்கினான். போன வாரம் வரையிலும் துப்பாக்கியை காட்டி தன்னை கொன்று விடுவேன் என்று சொல்லி அவன் வாழ்க்கையிலிருந்து செல்ல சொல்லிக் கொண்டு இருந்த விஜய் இன்று தன்னை போதையில் கட்டி பிடித்து கொண்டு படுத்திருக்கிறான். இதுவே தனக்கு கிடைத்த பெரிய வெற்றி என்று நினைத்த அனாமிகாவிற்கு சந்தோஷத்தில் உள்ளுக்குள் குழு குழுவென இருந்தது. அதே வீட்டில் உள்ள அறையில் தன் கண்களை தவிர வேறு எதையும் அசைக்க முடியாத நிலையில் படுத்துக்கொண்டு சீலிங்கை பார்த்தபடி ஒரு நடுத்தர வயது பெண்மணி படுத்திருந்தாள். அவளது கண்கள் எதிரில் உள்ள சுவற்றில் பெரிதாக மாட்டப்பட்டு இருந்த விஜயின் போட்டோவிற்கு சென்றது. அந்த போட்டோ ஏதோ ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில் விஜய் விருது வாங்கும் போது எடுக்கப்பட்டது. அவனுடைய அந்த ஆளுயர புகைப்படத்தை ஆசை தீர பார்த்த அந்த பெண்மணியின் கண்களில் இருந்து பொலபொலவென கண்ணீர் கொட்டியது. மறுநாள் காலை தூக்கத்தில் இருந்து கண் விழித்த விஜய் தன் மீது ஏதோ பாரமாக இருப்பதை போல உணர்ந்தான். அவன் குனிந்து பார்க்க அனாமிகா அவனை இறுக்கமாக கட்டிப்பிடித்துக் கொண்டு அவளது ஒற்றை காலை தூக்கி அவன் மீது போட்டுக்கொண்டு படுத்திருந்தாள். காலையில் தூங்கி எழும்போதே இவள் முகத்திலா பொழுது விடிய வேண்டும் என்று நினைத்த விஜய் வந்த கடுப்பில், ஏ போடி அந்த பக்கம் என்று தனது அடித்தொண்டையிலிருந்து கத்தி சொன்னபடி அனாமிகாவின் தோள்களில் கை வைத்து அவளை தன்னை விட்டு பிடித்து தள்ளினான். அவன் தன்னுடைய முழு பலத்தையும் உபயோகித்து அவளை தள்ளியதில் கட்டிலை விட்டு இரண்டடி தள்ளி சென்று தரையில் விழுந்த அனாமிகா அவளுடைய இடுப்பை பிடித்து கொண்டு வலியில், ஆ மம்மி ரொம்ப வலிக்குது, இப்போ எதுக்கு விஜய் என்ன தள்ளிவிட்ட, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா என்று கலங்கிய கண்களுடன் கேட்க அவளை ஏளனமாக பார்த்த விஜய், மனசாட்சியா அதெல்லாம் எனக்கு இல்லைன்னு இன்னுமா உனக்கு தெரியல? ஏண்டி அன்னைக்கே உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு வந்தேன், இனிமேல் கனவுல கூட என் கூட சேர்ந்து வாழணும்னு உனக்கு ஒரு தாட் வரக்கூடாதுன்னு சொல்லிதான் மிரட்டி விட்டுட்டு வந்த. எவ்வளவு தைரியம் இருந்தா கோர்ட்ல போய் என் கூட சேர்ந்து வாழ விருப்பம்னு சொல்லியிருப்ப. மம்மிக்கு உடம்பு சரியில்லாம அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது உன் கூட நான் மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருந்தா அத பார்த்து அவங்களுக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லாம போயிட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு நான் கொஞ்சம் சைலண்டா இருந்தேன். அதுக்காக விஜய் சொம்பையாகிட்டான். இனிமே நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டியாடி நீ? இன்னைக்கே உன்னை சிம்பிளா ஒரு ஸ்கெட்ச் போட்டு தூக்கவா? நீ செத்து மேல போனதுக்கு அப்புறம் உன் கூட என்ன சேர்ந்து வாழ சொல்லி எவன் கேக்குறான்னு நானும் பாக்குறேன் என்று திமிராக சொன்னான். நீ இப்படி என்ன கஷ்டப்படுத்துறதுக்கு எல்லாம் கண்டிப்பா நான் உன்னை பழி வாங்குவேன் விஜய். உனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். நீ ஹாப்பியா வாழணும்னா அது என் கூட மட்டும்தான் இருக்கணும். இல்லைன்னா விஜய்னு ஒருத்தன் இந்த உலகத்திலேயே இருக்க கூடாது. நீ எதையெல்லாம் உனக்கு முக்கியம்னு நினைக்கிறியோ அது எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா நான் உன்கிட்ட இருந்து பிரிச்சுடுவேன் என்று நினைத்து தனக்குள் வில்லத்தனமாக புன்னகைத்தாள் அனாமிகா. அவளை வீட்டை விட்டு துரத்துவானா விஜய்? வெற்றி அமுதாவின் திருமணம் என்னவாகும்? காதல் மலரும்.